தனியாக ஒரு பொருள் மட்டும் மூவ் ஆகுது அப்படின்றது. RelativeMotion, அப்சல்யூட் மோஷன்னு ஒன்று கிடையவே கிடையாது. எல்லாமே RelativeMotion தான். RelativeMotionனா இதை பொறுத்து இது என்ன வேகத்தில் போகுது, இந்த பொருளை பொறுத்து இந்த பொருள் என்ன வேகத்தில் போகுது அப்படிங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பஸ்ஸு ஓ போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பஸ்ஸு ஓடிக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் ஸ்லோ பண்ணும்போது ஒருத்தர் பஸ்ஸை விட்டு இறங்குறாருன்னு வைங்க. உங்களுக்கு பஸ்ஸில் இருந்து பார்க்கும்போது எப்படி தெரியும்? அவர் பின்னோக்கி நகர்ந்து போகிற மாதிரி தெரியும், கரெக்டாக? அதே நேரத்தில் அந்த பஸ்ஸை விட்டு வெளியே பஸ் ஸ்டாப்பில் நிற்கக்கூடிய ஒரு நபரை பொறுத்தவரை அந்த இறங்குறவர் எப்படி போகிற மாதிரி தெரியும்? அவர் முன்னோக்கி போகிற மாதிரி தெரியும். புரியுதுங்களா இந்த உதாரணம்? ஓடுற பஸ்லேருந்து பஸ் ஸ்டாப்பில் ஒருத்தர் இருக்கார், பஸ்ஸுக்கு உள்ளே ஒருத்தர் இருக்கிறார். பஸ்ஸுக்கு உள்ளே இருக்கிறவர் இறங்குறவரை பார்த்தா எப்படி தெரியும்? அவர் பின்னாடி நோக்கி போகிற மாதிரி தெரியும். பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறவரை பொறுத்தவரை அவர் முன்னாடி நோக்கி போகிற மாதிரி தெரியும். அப்போது மூமெண்ட் அப்படிங்கிறதே ரிலேட்டிவ் தான், ஒரு ஃப்ரேம் ஆஃப் ரெஃபரன்ஸ். எந்த இடத்திலிருந்து அந்த மூமெண்ட்டை பார்க்குறோமோ அதை பொறுத்து தான் அந்த மோஷன் இருக்குது அப்படிங்கிறது தான் newton சொல்ல வந்திருக்கிறாரு. newton சொல்ல வந்ததை நாம் அப்சல்யூட் மோஷன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அது தவறு. மோஷனை பொறுத்தவரை இன்சோஃபார் அப்படிங்கிறது தான். இன்சோஃபார்னா இப்போது இரு இயக்க இயங்கி கொண்டு இருக்கும் அந்த விசையை தாண்டி வேறு ஒரு விசை அதன் மீது வேலை செய்யும் வரை அது எந்த மோஷனில் இருந்தோ அதே வேகத்தில் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்ல வந்திருக்கிறார்.